இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா vara rasi palan 14ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது கும்பராசி. கும்பராசி உங்களோட ராசி அதிபதி 12இல் இருக்கிறார். அதுவும் சனி குரு ஒன்றா இருக்கனால வந்து நிறைய சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். சுப நிகழ்ச்சிக்கான செலவுகள், அத்தியாவசியமான செலவுகள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இரண்டில் வந்து செவ்வாய் இருக்கார். ஸோ ரெண்டாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி வரும்போது இரண்டாம் அதிபதி மூணில் இருக்கும்போது நிறைய கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கனால எங்கே பேசினாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏன்னா வந்து ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், கேமரா வைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக அலர்ட்டாக இருந்துக்கிறது நல்லதுங்க. இது குடும்பத்துலேயா இருந்தாலும் சரி, வீட்டிலையும் சரி, வெளியிலையும் சரி, கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கலகங்கள் வரும். ஏன்னா தேவையில்லாத ஆட்கள்கிட்ட நம்மளை வந்து போட்டு கொடுத்துருவாங்கன்றது தான் மேட்ரு, வேறு ஒன்றும் கிடையாது. மூன்றாம் அதிபதி வந்து ரெண்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கும். ஸோ மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சி, நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருந்தாலும் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடப்பதை வந்து தவிர்க்க முடியாது. ஸோ நாளில் வந்து உங்களுக்கு ராகு இருக்கார். ஸோ நாளில் வந்து இருக்கிற ராகு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தாலும் தாயாரின் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு உங்கள் அம்மாவுக்கு வந்து நிறைய கருத்து வேறுபாடு வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது. ஏன்னா வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது நல்லதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நாளில் வந்து பார்த்திங்கன்னா வீடு, வாகனங்கள் ஓட்டும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டுறது ரொம்ப நல்லது. ஏதாவது பழைய வாகனங்கள் வந்து விற்கணும்னா விற்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. இடம் விற்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா இடம் விற்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அந்த இடம் விற்கும்போது கொஞ்சம் பார்த்து நல்ல ஆளான்றதை பார்த்து விற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மறுபடியும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள். ஸோ குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல சந்தோஷங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ நல்ல வீடு மாற்றங்கள் அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா குழந்தைகள் நல்ல சந்தோஷம் கிடைக்கும், குழந்தைகள் நல்ல வெற்றி வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். ஸோ அவங்களுக்கு ஏதாவது சீட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கனாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து குழந்தைகளுக்கான சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. மற்றபடி வந்து வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள், நல்ல வெற்றிக்கான விஷயங்கள், அடுத்த லெவல் முன்னேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ ஒரு வேலையில் வந்து இருக்கவங்களுக்கு வந்து பதவி மாற்றங்கள், பதவி உயர்வு, நல்ல பொருளாதாரத்தில் உயர்வு எல்லாமே சிறப்பாக இருக்கும். கடன் வந்து நீங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவி உறவு. ஸோ கணவன் மனைவி உறவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம், குதூகலம் எல்லாமே அமக்கலமாக இருக்குங்க. ஸோ ஏன்னா வந்து ஒரு 11ல் இருக்கும்போது நல்ல சந்தோஷம், குதூகலம் இருக்கும். நல்ல ஒரு அழகாக சந்தோஷமாக ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு வருவீங்க. ஹாப்பியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி. ஸோ 8ஆம் அதிபதியான புதன் வந்து வந்து கூட இருக்கும்போது சின்ன சின்ன சச்சரவுகளும் ஏற்படும். ஏன்னா ஜாலியாகவும் இருப்பீங்க, அதே நேரத்தில் சின்ன சின்ன உடல் கூடல் இது இருந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும்போது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். ஸோ ஏதாவது வார்த்தை விட்டுறக்கூடாதுங்கிறது தான் மெயினான விஷயங்கள். ஒரு நாள் ஏதாச்சும் வெளி வட்டாரத்தில் போகும்போது எவனாச்சும் வந்து சண்டை போட்டுட்ருக்காங்கன்னா அவங்ககிட்ட போயிட்டு டேயின்னு போய் சமாதானப்படுத்த போயிடாதீங்க. ஒரு குத்து உங்களுக்கு விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் பார்த்து அலர்ட்டாக இருந்துக்கோங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னா, இல்லை விளக்க போகிறவங்க தாங்க நிறைய உத வாங்கிடுவாங்க, அதுக்காக சொல்கிறேன் நான், ஓகேங்களா? ஸோ அதில் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. ஸோ 9ல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் தேதி 10ல் இருக்குது. அது மட்டும் தொழில் சார்ந்த விஷயங்கள் நிறைய செலவுகள், எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருக்கும். சின்ன சின்ன தலைவலிகள் இருக்கும். அது பாதகாதிபதி சின்ன சின்ன தலைவலி இருக்கும்.
வேலை செய்கிற இடத்துல வந்து பெண்கள் விஷயத்தை வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை செய்கிற இடத்துல வந்து பெண்களை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்குங்க. அதனால் சின்ன சின்ன தலைவலிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் இதுவே நான் பெண்ணாக இருந்தால், கும்பராசி பெண்ணாக இருந்தால் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்குன்னு தான் சொல்லுவேன். கொஞ்சம் வந்து டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. மற்றபடி தொழிலில் நல்ல மாற்றங்கள், நல்ல வெற்றிக்கான விஷயங்கள்லாம் இதெல்லாம் பொருளாதார ரீதியில் வந்து சின்ன சின்ன இடையூறுகள் இருந்து அப்புறம் சரியாயிடுங்க. ஸோ அது ஒரு 10-15 நாள் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். லாபங்கள்லாம் நல்ல லாபங்கள் இருக்கும். ஸோ நல்ல லாபங்கள், நல்ல வெற்றியான விஷயம், நல்ல சந்தோஷங்கள் எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு சின்ன தலைவலிங்கிறத வந்து அந்த கேது வந்து கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ஸோ லாபத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார ரீதியில் வந்து நல்ல மாற்றங்கள், நல்ல வெற்றிக்கான விஷயங்கள், கணவன் மனைவி உறவு, திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள், அதுக்கான முயற்சி எடுத்திங்கன்னா அந்த வெற்றிக்கான விஷயம் அற்புதமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குலதெய்வம் தெரிஞ்சுன்னா குலதெய்வம் வணங்கலாம். ஸோ ஒரு குலதெய்வம் தெரிஞ்சால் ஒரு கருப்பண்ணசாமி உங்களுக்கு பிடிக்கும்னா அவங்க குலதெய்வமாக இருந்ததுன்னா அதை வந்து நினச்சி பண்ணலாம். ஸோ எனக்கு குலதெய்வமே தெரியாதுன்னா ஹரிகரசுதன் ஐயப்பனை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. காலையில் எழுந்துச்சி ப்ரஷ் பண்ணிவிட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஓம் ஸ்ரீ ஐயப்பா, ஓம் ஸ்ரீ ஐயப்பா, உள்ளுக்குள்ளே அந்த தெய்வம் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணணும். அந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கனாலே அற்புதமான ஒரு வெற்றிக்கான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ வந்து இந்த வாரம் வந்து என்ன விசேஷம் பார்த்தா 14ஆம் தேதி அன்றைக்கி அமாவாசை வருது. அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பித்தூர் கர்மாக்கள் பண்ணுறது வெறும் காக்காவுக்கு சோறு வைக்கிறது மட்டும் இல்லாமல் வெளியில் போகும்போது யாராச்சும் கஷ்டப்படுறவங்க, சுற்று வட்டாரத்துலேயே எவ்வளோ கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு துணி எடுத்து கொடுக்கலாம், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிங்கன்னா அற்புதமான பலன்கள் அட்டகாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். இந்த வாரம் மட்டுமல்ல வருகின்ற எல்லா வாரம் உங்களுக்கு சிறப்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.